மா, ஏனோ தானோன்னு வாழக்கூடாது. உலக மனுஷன் போய் பார்த்தா வெந்ததை திங்கணும், விதி முடிஞ்சவனை சாகணும், செத்தவனை தெக்கிய வடக்கியங்கிறான். ஒரு குறுக்கு, ஒரு நடுக்கு, ஒரு அமுக்கு, ஒரு தமுக்கு அப்படிங்கிறான். கிடையாது. அவன் அப்படிதான் சொன்னான். கண்டதை காட்சி, கொண்டதை கோலம், வெந்ததை திங்கணும், விதி முடிஞ்சவனை சாகணும், செத்தவனை தெக்கிய வடக்கியங்கிறான். நோ, இல்லைங்க. அல்லேலூயா. நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அல்லேலூயா. அம்மா, இம்மைக்காக மாத்திரம் வாழ்வதல்ல கிறிஸ்தவம். இம்மைக்காக இயேசுவை தேடுகிறதல்ல கிறிஸ்தவம். இம்மைக்காக ஜெபிப்பதல்ல கிறிஸ்தவம். இம்மைக்காக விசுவாசிப்பதல்ல கிறிஸ்தவம். இம்மைக்காக நீ ஓடுவதல்ல கிறிஸ்தவம். இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்தால் நீங்கள் எல்லாரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். சர்ச் போனா கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும். நோ, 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 நோ. இம்மைக்காக மாத்திரம் கர்த்தரை தேடாதிருங்கள். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொன்ன வாக்குத்தத்தங்களில் தலை சிறந்த வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். நித்திய ஜீவன் என்றால் என்ன? பரலோக ராஜ்யம், the kingdom of God. Hallelujah.